நரகம், சொர்க்கம், மலக்குமார்கள், மனிதர்கள், எல்லா நபர்களும் நிற்கக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு பூமி. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய சூரியன், நீ பார்க்கிறோமா இல்லையா? இந்த சூரியனை இத ஷம்சு குவ்விரத் அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த சூரியனுடைய ஒளியை பறித்து இந்த சூரியனை நாம் நரகத்திலே போடுவோம். என்ன செஞ்சிருவான்? இந்த சூரியனுடைய ஒளியை பறித்து அல்லாஹ் இந்த சூரியனை நரகத்திலே போட்டு விடுவான். சந்திரனுடைய ஒளியை பறித்து அல்லாஹ் இந்த சந்திரனையும் நரகத்திலே போட்டு விடுவான். சூரியன் வெப்பத்தினுடைய உச்சம், சந்திரன் குளிரினுடைய உச்சம். நரகத்திலே ரெண்டு விதமான வேதனையும் உண்டு. வெப்பம் அதுவும் எல்லையை தொட்டிருக்கும், குளிர் அதுவும் எல்லையை தொட்டிருக்கும். ஹமீம் அல்லாஹ் சொல்கிறான், நரகவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பானத்திற்கு சொல்லும் பொழுது ஹமீம். அவர்களுக்கு இந்த ஹமீம் என்று சொன்னால் ரெண்டு அர்த்தம். ஒன்று, எல்லையுறை சூடை சூடியேற்றப்பட்ட தண்ணீர், அதற்கு மேல் சூடே ஏற்ற முடியாது, அதனுடைய எல்லையை தொட்டு விட்டது. அடுத்து எல்லை வரை குளிர குளிராக்கப்பட்ட தண்ணீர், அதற்கு மேல் ரெண்டுமே குடிக்க முடியாது. ஒரு மனுஷன் ஒரு அளவுக்கு தான் சூடா இருக்கணும், ஒரு அளவுக்கு தான் குளிரா இருக்கணும். அதற்கு மேல் தாண்டி விட்டால் அதை குடிக்கவும், அது சூடா இருந்தாலும் குடிக்க முடியாது, அது என்னது குளிராக இருந்தாலும் குடிக்க முடியாது. அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்வானேயானால், அப்ப அந்த நரகவாசிகளை பொறுத்தவரை கூலாவும் அதிகம் எல்லையை தொட்டிருக்கும், சூடும் அதன் எல்லையை தொட்டிருக்கும். அப்ப நமக்கு ஒரு கேள்வி, அப்ப சூரியன் இருக்காதா? அல்லாஹ் அதையும் புதியதாக படைப்பான். என்ன செய்வான்? ரசூலுல்லாஹ் சொன்னார்களா இல்லையா? நாளைக்கு மறுமையிலே உங்களுடைய அந்த மஹ்ஷருடைய தினத்திலே உங்களுடைய ஒரு மைல் ஒரு மீல் என்பதாக வாசகம் வருது. அதாவது ஒன்னரை கிலோமீட்டர். எத்தனை? ஒரு மைல். ஒரு மைல் என்று சொன்னால் ஒன்னரை கிலோமீட்டர். மீல் என்ற வார்த்தை வருது. மீல் என்று சொன்னால் அந்த சஹாபி அறிவிக்கிறார், அந்த நம்ம சுருமா போடுவோமா இல்லையா? சுருமா உட்கார்ந்து ஒரு குச்சி வச்சிருப்போமா இல்லையா? இந்த குச்சிக்கும் மீல் என்பதாக சொல்லப்படும், ஒரு மைலுக்கும் மீல் என்பதாக சொல்லப்படும். அந்த சஹாபி சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதர் எதை நாடினார்கள் என்று தெரியவில்லை, ஒன்றரை மைல் இருந்தாலும் அதுவும் ஆபத்து தான். அவர் அவர்களுடைய பாவத்திற்கு தக்கவாறு அன்றைய தினத்திலே மனிதர்கள் எல்லாம் அவர்களுடைய வேர்வையிலே, ரசூலுல்லாஹ் சொன்னார்களா இல்லையா, கரண்ட கால அளவுக்கு ஒரு கூட்டம் வேர்வையிலே இருக்கும் அந்த சூரியனுடைய இது. அடுத்து இடுப்பு வர, அடுத்து கழுத்து வர, கடைசி சில கூட்டங்கள் மூழ்கடித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படியாக அல்லாஹ் இந்த பூமியை தயார்படுத்துவான். இந்த பூமி இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த பூமி மன்றா மண்ணாக இருக்கிறது, அப்படிதானே? நீ நம்முடைய பூமி எப்படிதான் இருக்கு? மண் சிமெண்டாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் உங்களுக்கு தயார்படுத்தக்கூடிய அந்த மஹ்ஷர் வெள்ளியிலால் இருக்கும். ரெண்டு விதமான ஹதீஸ். ஒரு ஹதீஸ் வெள்ளி, இனி ஒரு ஹதீஸ் ரொட்டி துண்டாக இருக்கும். ஒரு ஹதீஸ் எப்படி வருது? வெள்ளியாக அல்லாஹ் படைத்து விடுவான், ஃபுல்லா வெள்ளி. இனி ஒரு ஹதீஸ் எப்படி? ரொட்டி துண்டாக இருக்கும், சாப்பிடக்கூடிய ரொட்டி துண்டாக அந்த பூமியை அல்லாஹ் படைப்பான். என்ன வித்தியாசம் இந்த ரெண்டுக்கும்? என்ன வித்தியாசம்? காபிர்கள் கபர்களிலே இருந்து எந்தித்த உடனேயே அவர்களுக்கு வேதனையை கொடுக்க வேண்டும், அவர்கள் அந்த வேதனையை சுவைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் நிற்கக்கூடிய இடத்தை எல்லாம் அல்லாஹ் வெள்ளியாக ஆக்கி விடுவான். அந்த சூரியனுடைய அந்த வெப்பத்தினால் அவர்கள் அந்த கஷ்டத்தை, அந்த சிரமத்தை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் வெள்ளியாக இருக்கும். மூமின்கள், முஸ்லிம்கள் இவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் நிற்கக்கூடிய இடத்தை ரொட்டி துண்டாக. காரணம், அந்த மஹ்ஷரினுடைய பல பெயர்களிலே ஒரு பெயர் அது கியாமா. கியாமானா என்ன? நின்றல், நிற்கக்கூடிய இடம். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆண்டுகள். அது காபிரா இருந்தாலும் சரி, முஸ்லிமா இருந்தாலும் சரி, நபியா இருந்தாலும் சரி, வலியா இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த ஐம்பதாயிரம் ஆண்டுகள் அங்க நின்னே ஆகணும். அப்ப அதற்காக வேண்டி அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு, பாவம் செய்யாதவர்களுக்கு அல்லாஹ் அந்த இடத்தை ரொட்டி துண்டாக ஆக்கி விடுவான். நிற்கும் பொழுது பசிக்குமா இல்லையா? ஐம்பதாயிரம் ஆண்டுகள் இருக்கும் பொழுது ஒரு அடியானுக்கு பசிக்கும், ஒரு தாகம் ஏற்படும். அவன் பசிக்கும் பொழுது அந்த கீழே குனிந்து அந்த ரொட்டியை தின்று கொள்வான். என்ன செய்து கொள்வான்? சொர்க்கம். ஒரு மூமினை அல்லாஹ் சொர்க்கத்திற்குள் அனுப்புவதற்கு முன்னாடியே அல்லாஹ் அவனுடைய உடம்பை சொர்க்கத்திற்கு ஏற்ற உடம்பாக ஆக்குவான். அவனுடைய உடலினுடைய அமைப்பை சொர்க்கத்திற்கு ஏற்றதாக அந்த மஹ்ஷரிலே ஆக்குவான். அது என்ன, எப்படி ஆக்குறது? சொர்க்கத்திலே பசிக்கு வேலையே கிடையாது, பசியே இருக்காது, தாகத்திற்கு வேலையே இருக்காது. இந்த மஹ்ஷரிலே அவனுக்கு பசிக்கும் பொழுது அவன் கீழே இறங்கி ரொட்டியை தின்று கொள்வான். தாகம் எடுக்கும் பொழுது என்ன செய்வான்? ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் கௌசர் என்று சொல்லக்கூடிய தடாகத்தை, நீர் தடாகத்தை கொடுத்திருப்பான். இந்த முஸ்லிம் நம்முடைய உம்மத்தாகிய நமக்கு, நம்முடைய தூதருக்கு அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறார்? அல் கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவனுக்கு பசி தாகம் ஏற்படும் பொழுது அங்கே தண்ணி குடிப்பதற்காக வேண்டி செல்வான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கௌசர் எப்படிப்பட்டது என்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய நீர் ஊற்றுகளில் நின்றும் உள்ள ஒரு நீர் ஊற்று, அதை சுற்றி தங்கங்களால் ஆன கோப்பைகளை அல்லாஹ் வைத்திருப்பான். எதை வைத்திருப்பான்? தங்கங்களால் ஆன கோப்பைகளை வைத்திருப்பான். அந்த தண்ணீரை குடித்தவுடன், அந்த கௌசரினுடைய தண்ணீரை குடித்தவுடன் அவனுடைய அழுக்குகள் எல்லாம் போயிடும், அவனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய எல்லா கசடும் போய்விடும், அவனுடைய உடம்பு ஒரு புதிய உடம்பாக மாறும். இனி அவனுக்கு தாகம் ஏற்படவே ஏற்படாது. அந்த ரொட்டியை திங்கும் பொழுது திங்க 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 அவனுக்கு இனி பசி ஏற்படவே ஏற்படாது. இப்ப பின்னாடி சொர்க்கத்துக்கு போனா சும்மா என்ஜாய், பசிக்காக வேண்டி அங்க சாப்பிட மாட்டோம். சொர்க்கத்துல யார் எதுக்காக வேண்டிதான் நம்ம சொல்லுவோமா இல்லையா? முதல்ல ஒரு ரவுண்ட போட்டுருவோம், அது பசிக்காக வேண்டி. அடுத்து சொல்லுவோமா இல்லையா, சும்மா கொஞ்சம் நல்லா இருக்கும் ருசிக்காக வேண்டி ஒரு கரண்டி கூரை கொஞ்சம் அப்படிமா இல்லையா? என்ஜாய். சொர்க்கத்திலே பசி, சொர்க்கத்திலே தாகம் வேலையே கிடையாது. அல்லாஹ் அவனுடைய உடம்பை ஃபிட் ஃபார் ஜன்னா, சொர்க்கத்திற்கு ஏற்ற உடம்பாக. அடுத்த ஒரு கருத்து இது, இன்னொன்னு இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்கணும். அடுத்து என்ன, அந்த மஹ்ஷரிலேயே அல்லாஹ் தயார்படுத்துவான்.
இப்ப நாம் இந்த உலகத்திலே சாப்பிடுகிறோம், சாப்பிடுகிறோம், குடிக்கிறோம். நமக்கு என்ன செய்யும்? மேல வாயோடி வந்தாலும் அது வாந்தி, அதையும் சகிக்க முடியாது. ஒருத்தர் வாந்தி எடுத்தா இன்னொருத்தர் பார்த்தாலே வாந்தி வந்துடும், அப்படிதானே? உடனே அவன் முகத்தை திருப்பிக்கிடுவோம். பின்னாடி இருந்து வந்தால் மலஜலம், நாற்றம். அல்லாஹ், சொர்க்கம் பரிசுத்தமானது, சொர்க்கம் தூய்மையானது. சொர்க்கத்திலே இதற்கு வேலை கிடையாது. அல்லாஹ் இந்த உணவை கொடுத்து கொடுத்து கொடுத்து, இந்த அடியான் இந்த ஹவுதை குடித்து குடித்து குடித்து, இந்த ரொட்டியை தின்று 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 அல்லாஹ் அவனுடைய குடலை மாற்றி விடுவான், அவனுடைய உடல் உறுப்புகளை மாற்றி விடுவான். அங்கே மலம் ஜலத்திற்கோ, அங்கே துப்புவதற்கோ, அங்கே சிறுநீர் கழிப்பதற்கோ வேலை இருக்காது. ஃபுல்லா வேர்வை, ஃபுல்லா யாப்பம். அதுவும் நாற்றம் பிடித்த யாப்பம் அல்ல, கஸ்தூரியை விட தூய்மையான ஒரு ஏப்பம், கஸ்தூரியை விட தூய்மையான ஒரு வேர்வையை அல்லாஹ் அந்த மஹ்ஷரிலேயே சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அப்ப இப்படியாக அந்த பூமியை அல்லாஹ் தயார்படுத்துவான். இந்த பூமியை நரகவாசிகள், அது ஒரு தனி டாபிக். நரகவாசிகள் நரகத்திற்குள் நுழைவதற்கு முன்னாடியே இந்த உடம்பெல்லாம் நரகத்துல போட்டா தாங்காது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நரகவாசியினுடைய ஒரு பல், நான் சொன்னா இல்லையா, கடைசி பாகத்திற்கு படிச்சு பாருங்க, ஒரு பல் உஹது மலை அளவுக்கு அல்லாஹ் மாத்திடுவான். ஒரு பல் உஹது மலை, நரகவாசியினுடைய ஒரு பல். அவன் உட்கார்ந்தால் கிட்டத்தட்ட கிழக்கும் மேற்கும் மூடிவிடும். அந்த அளவுக்கு பெரிய உடம்பாக மாற்றித்தான் ஆகணும். காரணம், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த உலகத்தினுடைய நெருப்பை விட எழுபது மடங்கு அதிகமான நெருப்பு நரகத்தினுடைய நெருப்பு. அந்த நெருப்பிற்குள் இவனை போடுவதற்கு முன்னாடியே இவனுடைய உள்ளம் எல்லாம் கருகிவிடும். அந்த நெருப்புல கொண்டு போய் போட வேண்டாம், கொண்டு போகும் பொழுதே இவன் என்ன ஆகிவிடுவான்? அல்லாஹ் சொல்கிறான், வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா, வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா அல்லதி ஜமஅ மாலஹு வஅத்ததா யஹ்சபு அன்ன மாலஹு அக்லதா கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா வமா அத்ராக மல் ஹுதமா நாருல்லாஹில் மூகதா அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா. அவர்களுடைய உள்ளத்தை எல்லாம் நரகத்துல போட்டு தோலல்ல, அந்த இவ்வளவு பெரிய உருவமாக ஒருவன் உட்கார வேண்டும் ஆனால் அவனுக்கு கிழக்கும் மேற்கும் தேவைப்படும். ஒரு மனிதனுடைய நரகத்தின் வாயினுடைய பல் உஹது மலை அளவுக்கு இருக்கக்கூடிய இவ்வளவு ஒரு பிரம்மாண்ட படைப்பாக படைத்தும் கூட அவனை அந்த நரகத்திலே போடுவதற்கு முன்னாலேயே அவனுடைய தோள்களை எல்லாம் கரித்து அவனுடைய உள்ளத்தை எல்லாம் அந்த நெருப்பு கரித்து விடும். இப்ப இப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அந்த விசாரணை நாளை ஆரம்பிப்பதற்கு முன்னால் அந்த மஹ்ஷரினுடைய மைதானத்தை தயார்படுத்துவான்.